நாலாம் கிளாஸ் படிக்கும் போது காதலிச்சேண்டா, அஞ்சாம் கிளாஸ் அர்ச்சனா கிட்ட லவ் சொன்னேன்டா, தேன் மிட்டாய் பருப்பு எல்லாம் வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி தின்னுட்டு போயிட்டா நான் சொல்லிட்டு. நாலாம் கிளாஸ் படிக்கும் போது காதலிச்சேன்டா, அஞ்சாம் கிளாஸ் அர்ச்சனா கிட்ட லவ் சொன்னேன்டா, தேன் மிட்டாய் பருப்பி எல்லாம் வாங்கி தந்தேன்டா, அதை வாங்கி தின்னுட்டு போயிட்டா குண்டான்னு சொல்லிட்டு. ஏ சின்ன பொண்ண லவ் பண்ணா அண்ணான்னு தான் சொல்லுது, பெரிய பொண்ண லவ் பண்ணா தம்பின்னு தான் சொல்லுது. என் கூட படிக்கும் ஃபிகர லவ் பண்ணா, என் கூட படிக்கும் ஃபிகர லவ் பண்ணா, எங்க ஐயா சீதாவத்தான் லவ் பண்றேன்னு சொன்னா. என் கூட படிக்கும் ஃபிகர லவ் பண்ணா, எங்க ஐயா ஸ்ரீநாத்தை லவ் பண்றேன்னு சொன்னா. வாய மூடாதே, திறந்தா வாய மூடாதே, வாய மூடாதே, திறந்தா வாய மூடாதே.